ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டீமுக்கு முன்னாடி வந்து இந்தியாலாம் வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்தியாவை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேட் CUMMINS வந்து இப்போ வந்து பேசியிருக்காருங்க. ஏன் இவரெல்லாம் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்னா, இப்போ வந்து அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்பில் FINAL போட்டியில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஆடி அதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. INDIA தான் இந்த முறை கோப்பையை வாங்கும் அப்படின்னு கை கைப்பற்றுவாங்கன்னு எதிர்பார்த்த சமயத்தில் பெரிய ஒரு அதிர்ச்சி. அதுலேயும் வந்து கடந்த ஒரு ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு முறை ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோற்றுருக்கோம். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலில் தோத்தோம், அப்புறம் ஐம்பது ஒரு வேர்ல்டு கப்பில் வந்து தோத்தோம், இப்போ அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப்லையும் தோற்றுருக்கோம். மூணுலையுமே ஃபைனலில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதிருக்காங்க. மூணு முறையும் INDIA தோற்றுருக்காங்க, ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது இதை இதை மென்ஷன் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா CUMMINS வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்றைக்குமே வந்து ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் cricket டுக்கு ஒரு பாரம்பரியம் வந்து இருக்குது. வேர்ல்டு கப் மாதிரி செமிஃபைனல் மாதிரி FINAL மாதிரி ஒரு போட்டியில் நாங்கள் வந்து அதிகமாக ப்ரெஷர் ஆக மாட்டோம். எங்களோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உழைப்பை வந்து நாங்கள் வந்து கொடுப்போம். கடைசி பால் வரைக்கும் வந்து நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து விட்டு கொடுத்துட மாட்டோம். ஸோ எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் எங்களால் அதை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த மூணு FINAL போட்டியும் வந்து அதுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி INDIA தான் வந்து ஐம்பது ஒரு உலகக்கோப்பையை வந்து கைப்பற்றுவாங்க, இந்தியாவில் வந்து வேர்ல்டு கப் வந்து நடக்குது, அதனால் நிச்சயமாக வேர்ல்டு கப்பு இந்தியாவுக்கு தாங்கிற மாதிரி பலரும் வந்து சொன்னாங்க. அதேமாதிரி ஐம்பது வேர்ல்டு கப்போட ஸ்டார்டிங் எங்களுக்கு வந்து சரியாக வந்து போகலை. ஆனால் அது எல்லாத்தையும் முறியடிச்சு ஃபைனலில் நாங்கள் ஜெயித்தோம். இப்போ எங்களுடைய சின்ன பசங்களும் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ் பண்ணி INDIA வந்து தோற்கடிச்சிருக்காங்க. எங்களுக்கு முன்னாடி இந்தியாலாம் வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி CUMMINS வந்து பேசியிருக்காரு. நன்றி.